சின்ன வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு எங்கள் தாத்தா கூட கூட்டிகிட்டு வருவாங்க. நான் வந்திருக்கேன். சின்ன வயசுலேருந்து நம்ம எது உட்காந்து உட்காந்து பொறுமையாக அந்த முருகன்கிட்ட என்ன வேணும்னு கேட்டோம்னா அது அப்படியே செய்யும், நடக்கும். சின்ன வயசுலேருந்து நானும் அப்போலேருந்து இப்போ வரையும் வந்துட்டு இருக்கேன். ரெகுலராக வர.
அப்பையில இருந்து ரொம்ப சின்னதாக இருந்துக்கிட்டு இருந்தது. அதை பறித்து பறித்து வந்து ஆள் எட்டியிருந்து பார்த்து எடுத்துக்கிட்டு போகிறேன், என்னமோ உள்ளுக்கு புதையல் இருக்குன்னெல்லாம் பண்ணாங்க.
ம். ம்.
அப்புறம் ஊருக்காரவங்க அவங்கள பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டாங்க.
ஓ அந்த ஸோ வாட்ஸ்அப் ஃபேமிலிஸ் இப்போ நினைக்க எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் இருக்க ஒரு குகை முருகனை பக்கம் தான் வந்திருக்கோம். குகைக்குள்ளே ஒரு முருகன் இருக்கார். இங்கே ரொம்பவும் பழமையான முருகன் ஒருத்தர். மலை மேலே இருக்கிற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன ஒரு மலை மாதிரி ஒன்று இருக்குது. மலைக்கு மேலே இருக்கிறாரு அவர். போய் பார்ப்போம் நம்ம. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குகை இருக்குது. குகைக்குள்ளேயும் இருக்கார். ஒரு கோயில் மேலே தனியாகவும் அவர் போட்டு வணங்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா குரங்குகள் சேவல்களெல்லாம் வாங்கி, சேவல்னால் உங்களுக்கு தெரியும் ஒரு முருகன் தான் சொல்லிட்டு சேவல்களெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வேண்டுதல் பண்ணி இங்கே விட்டுட்டு போயிடுறாங்க. அதை யாரும் அது தம் பாட்டுக்கெல்லாம் வளர்ந்துட்டுருக்கு. குரங்குகள்லாம் கூட அதே மாதிரி நிறைய இங்கே இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அவருடைய அண்ணன்னே சொல்லலாம், நம்ம விநாயகர் இருக்கார். அதுவும் ஒரு ஆலமரத்துக்கு அடியில். பார்த்தீங்கனாலே தெரியும் குரங்குகள்லாம் உட்காந்து எல்லாம் எவ்வளோ ஒரு அழகாக விளையாண்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா? வெயில் காலங்களில் அவங்களுக்கு தண்ணி இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த தொட்டிகளில் தான் தண்ணி இருந்தால் அந்த மாதிரிலாம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க. பார்க்கவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. பார்த்தீங்களா அவர்கிட்ட இதுதான் பார்த்தீங்கன்னா குகை. இந்த குகையில் சிவன் இருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் ஒரு குகைக்குள்ளே இருக்கிற சிவனை பார்க்க போகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த அந்த உணர்வு எனக்கு சொல்ல தெரியல, அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி எனக்கு இல்லை போகிறது. பார்த்தீங்களா பாருங்க, இதெல்லாம் எந்த காலத்து கற்கள் என்னன்னு தெரியல. மேலே பார்த்தீங்கன்னா வவ்வால்கள்லாம் இருக்குது பாருங்க. சிவா சிவா. பார்த்தீங்களா எத்தகைய வவ்வால்கள் இருக்குன்னு பாருங்க.
இந்த வவ்வால்களுக்கு நடுவில் தான் சிவன் இருக்கார். இதுக்கு மட்டும் இல்லைங்க, இதுக்குள்ளே போனால் இன்னும் அங்கே ஒரு வழி போகுது பார்த்தீங்களா? அதுக்குள்ளே போனால் ஒரு வழி போகுது, இதுக்குள்ளே போனால் ஒரு வழி போகுது. ஏன்னா ஏகப்பட்ட வழிகள் இருக்குது இதுக்குள்ளே. ஆனால் உள்ளே நம்மளால் போக முடியாது. அதுக்குள்ளே என்ன வேணால் இருக்கலாம். நம்ம வந்து சிவனை மட்டும் வணங்கிட்டு போகலாம். பாருங்கள் வவ்வால்கள்லாம் எப்படி தெரியுது பார்த்தீங்களா? நான் இங்கே ஒருத்தன் வந்து நிற்கிறேன், கொஞ்சம் கூட அதை பொருட்படுத்தாமல் எப்படி இருக்குது பாருங்கள் வவ்வால்லாம்.
இருக்காங்க முருகருக்காக.
ஓ பார்த்தீங்கன்னா இங்கேயும் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நந்தி டேய் டேய் விளக்கு வச்சு வணங்கிட்டு இருந்திருக்காங்க.
இதெல்லாம் முன்னோர் காலங்களில்
அழகாக வந்துட்டு சிவனுக்கு வணங்கிட்டு இருக்காங்க.
அதை பராமரிக்கணும்னு சொல்லிட்டு சுற்றி இந்த காம்பவுண்ட் சுவர் மாதிரி கட்டி எல்லாம் வணங்கிட்டு இருக்காங்க.
பார்த்தீங்களா? அதுக்குள்ளே குகை போகும். சிவாய் சிவா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், சிவன் அந்த இடத்துல தெரிகிறாரு பார்த்தீங்களா? இத்தனை வவ்வால்கள் இதுக்கு நடுவில், வவ்வால்களோட எச்சங்களுக்கு நடுவில் இருந்தாலும் அவர் வணங்கிட்டு இருக்காரு. ஆனால் எந்த இடத்துல இருந்தாலும் சிவன்.
இந்த கோயிலை பற்றி சொல்லுங்க ஐயா. எத்தனை வருஷமாக அந்த கோயில் இங்கே இருக்குது, எப்படி இந்த குகைக்குள்ளேருந்து இந்த முருகன் வந்தது அப்படின்னு சொல்லுங்க ஐயா.
அப்பையில இருந்து ரொம்ப சின்னதாக இருந்துக்கிட்டு இருந்தது. அதை பறித்து பறித்து வந்து ஆள் எட்டியிருந்து பார்த்து எடுத்துக்கிட்டு போகிறேன்.
ம்.
என்னமோ உள்ளுக்கு புதையல் இருக்குன்னெல்லாம் பண்ணாங்க.
ம்.
அப்புறம் ஊருக்காரவங்க அவங்கள பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டாங்க.
ஓ! அந்த குகைக்குள்ளைங்களா?
அப்புறம் குகைக்குள்ளே உள்ளுக்கு சுரங்கத்துக்குள்ளே இருக்குன்னு புதையல் பறித்து அப்புறம் ஊர் ஆளுங்க எல்லாம் பிடிச்சி கொண்டு போலீஸில் ஒப்படைச்சிட்டாங்க அவங்கள.
ஆ. ஆ.
அதுக்கு ஒரு பாடு. அப்புறம் சாமியை முருகனை சின்னதாக கட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் பெரிய பெருசாக சனங்க விரும்பிருச்சு எல்லாத்தும். சத்தியா சத்தியா ஆவ ஆவ விரும்பிருச்சு சனங்க. வந்துக்கிட்டு போய்கிட்டு பங்குனி உத்தரத்துக்கு சாப்பாடு சமைச்சு போட்டுக்கிட்டு வருஷம் வருஷம் நல்லா செய்கிறாங்க. தஞ்சாவூர்லேருந்து வந்து நிறையா செய்கிறாங்க. எட்டியிருந்து ரொம்ப ரொம்ப பேர் வர்றாங்க சாமியார். இப்போ மாடெல்லாம் கொண்டாந்து கோமாயம் நீர் விழாவி கழுத்தில் புது வேட்டி கட்டி பச்சரிசி வச்சு இப்படியெல்லாம் நல்லா கொண்டாடுறாங்க.
ம்.
ம்.
இங்கே இதுக்கெல்லாம் சேவலாங்களும் விட்ருப்பாங்களாட்டுருக்குல்ல?
சாவலில் கொண்டாந்து நிறையா விட்றாங்க வேண்டுதலைக்கு.
ம்.
வேண்டுதலைக்கு யார் வேணாலும் கொடுக்கலாம்.
ஓ! விட்டுட்டு போயிடுவாங்க. இங்கே விட்டுட்டு போயிடுவாங்க. அது யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க.
விட்டுட்டு போயிடும்.
அது பாட்டுக்கு இருந்துக்கும்.
எதுவும் பண்ண மாட்டாங்க.
அது அது பாட்டுக்கு இருந்துக்கும்.
ஏறி மரத்தில் அடைஞ்சிக்கிறோம்,
ஆ.
மரத்துலேயே அடைஞ்சிக்கிறோம் ஏறி. அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, எதுவும் பிடிக்காது. நல்லா சக்தியாக விளங்கிட்டு இருக்குங்க முருகன். ம் ம்.
சரி, சரிங்க ஐயா. இப்போது உள்ளே இருக்க முருகன் எப்படிங்க ஐயா? கீழே சிவன் தானே இருக்காரு குகைக்குள்ளே?
ஆமாம், உள்ள முருகன் இருக்கார், சிவன் உள்ளுக்கு இருக்குது.
குகைக்குள்ளே இருந்தது முருகனா சிவனா?
சிவன் தான் இருந்தார் உள்ளுக்கு.
ம்.
இது முருகனும் இருந்தது தான், அதை தான் தூக்காந்து இங்கே வச்சு சாமி
ஓ! குகைக்குள்ளே இருந்த முருகனை கொடுத்தாந்து இங்கே வெளியில் வச்சு கோயில் கட்டியிருக்கீங்க.
கோயில் கட்டியிருக்கு. ம். ஆனால் நல்லா சக்தியாக விளங்கிட்டு இருக்கு. ஜனங்க வருதுங்க. சனி ஞாயிறுக்கெல்லாம் ஃபுல்லாக வருது ஜனங்க. டவுனில் உள்ளவங்களுக்கெல்லாம் சக்தியாக விளங்குது. எல்லாருக்குமே விளங்குது, அதை நினைக்கிறவங்களுக்கு விளங்குது. ம் ம்.
சரிங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா சொன்னதுக்கு.
சரிங்க, சரி.
இப்போ ஐயா என்ன சொல்கிறாருன்னா, குகைக்குள்ளே தான் அந்த முருகன் இருந்தார், முருகனும் சிவனும் இருந்ததாவே உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாளடைவில் உள்ள புதையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் உள்ளே தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க குகையை. அதுக்கப்புறம் தான் முருகன் இங்கே எடுத்து கோயிலாக வணங்கியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிட்டேன், வந்துட்டு பேக்கை வண்டியிலேயே வச்சுட்டு வந்துட்டேன். பர்ஸை வேறு தூக்கிட்டு போயிடுச்சிங்க குரங்குகள்லாம். எங்கே போட்டிருக்கோம் என்னமோ தெரில, தொலைவணும் இப்போ அதை வேறு. ஸோ கைஸ், இங்கே இருக்கிற இந்த குகைக்குள்ளேருந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் ராஜராஜ சோழனுடைய அரண்மனைக்கு இங்கேருந்து சுரங்கப்பாதை போடுறதா சொல்கிறாங்க. அவர் வந்துட்டு இங்கேருந்து வழிபட்டுட்டு போவதாகவும் சொல்லி சொல்கிறாங்க முன்னொரு காலங்களில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உங்களுக்கு ஒரு அண்ணா சொல்லிகிட்டு இருந்தார். அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஆனால் இங்கே சாமி கும்பிட இந்த ஊர் நியர்பை ஊர் தானே அவர் நம்மக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தார். இந்த கோவில் வந்துட்டு ராஜராஜ சோழன் காலங்கள் கட்டங்கள் இருக்குது அந்த குகை. அந்த குகைக்குள்ளே வந்துட்டு
அவர் இங்கேருந்து அவருடைய அரண்மனைக்கு போவதாகவும், அவர் வந்துட்டு சிவனை வந்துட்டு இந்த குகையில் உட்காந்து அவரை தவம் பண்ணுறதாகவும் வந்துட்டு சொல்கிறாரு. ஆனால் இது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அண்ணா சொல்கிறாரு, இது உண்மையாக பொய்யான்னு இந்த காணொலியை பார்த்துட்டு இந்த யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
நம்ம கோயில் அமைஞ்சிருக்கிறது வந்து புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சி குகை முருகன் ராஜ பாலதண்டாயுதபாணி.
ஓகே ஓகேங்கண்ணா.
மற்ற கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் என்ன சிறப்பு அப்படின்னா, மற்ற கோயிலில் வந்து தண்டம் வந்து தனியாக இருக்கும். இதில் வந்து ஐயாவோட உடம்போட இணைஞ்சிருக்கும் தண்டம். அதனால தான் பால தண்டாயுதபாணின்னு சொல்கிறது, ராஜ பால தண்டாயுதபாணி. அதே மாதிரி மேற்கு திசையில் பார்த்து அமைஞ்சிருக்கிறது ஒரு 3 கோயிலில் மட்டும்தான் அது மாதிரி அமைஞ்சிருக்கு.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஒன்று வந்து நம்ம முருகர் கோயில், அதே மாதிரி பழனி, அப்புறம் இன்னொரு கோயிலில் இருக்குது. அதே மாதிரி நம்ம முருகர் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து பழனி முருகர் அமைப்பில் இருப்பார்.
ம்.
பழனிக்கு போக முடியாதவங்க இங்கே வந்து முருகரை பார்த்து தரிசிக்கலாம்.
வயசானவங்க இந்த மாதிரி மேலே ஏற முடியாதவங்கெல்லாம்.
பழனிக்கு போக முடியலை அப்படின்னா இங்கே வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மற்ற கோயிலை விட நம்ம கோயிலில் என்ன சிறப்பு அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை வாரந்தோறும் வந்து அபிஷேகம் அன்னதானம் உண்டு. எல்லா வாரமுமே நைட்டு 9-10 மணி வரையுமே ஆள் வருவாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
நீங்கள் எப்போ வந்தாலும் ஆள் இல்லை இருக்குமோ என்னமோ நான் இன்றைக்கி யோசிக்க தேவையில்லை. அன்றைக்கி ஆள் எப்போவுமே இருப்பாங்க. அதே மாதிரி எந்த பிரச்சனையை கொண்டு நீங்கள் வந்தீங்கனாலும் ஐயா சரி பண்ணி விடுவார். மனம் உருகி நீ வேண்டணும். நீங்கள் வேண்டுனீங்கன்னா இல்லை நிவர்த்தி பண்ணி விடுவார். அதே மாதிரி வேண்டிக்கிட்டு ஒரு செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து ஒரு அபிஷேக பிரசாதம் அது மாதிரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
இங்கே வந்து நிறைய பேருக்கு எல்லாம் அது மாதிரி பிரச்சனையில் வந்து எல்லாத்தையும் நடத்தி கொடுத்துருக்காரு. உங்களுக்கும் நடத்துவார். நல்லபடியாக போயிட்டு வாங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
சின்ன வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு எங்கள் தாத்தா கூட கூட்டிகிட்டு வருவாங்க. நான் வந்திருக்கேன். சின்ன வயசுலேருந்து நம்ம எது உட்காந்து பொறுமையாக அந்த முருகன்கிட்ட என்ன வேணும்னு கேட்டோம்னா அது அப்படியே செய்யும், நடக்கும். சின்ன வயசுலேருந்து நானும் அப்போலேருந்து இப்போ வரையும் வந்துட்டு இருக்கேன். ரெகுலராக வருவேன். நம்மளால் முடிஞ்சதை ஒவ்வொன்றா கோயிலுக்காக செய்வோம்.
ஓகே. இந்த இது இங்கே ராஜராஜ சோழன் வந்து அரண்மனைக்கு வழி போகுது அப்படின்றாங்க.
அந்த குகை இங்கேருந்து பெரிய கோயில் வரையும் போகுதுன்னு சொல்கிறாங்க. சின்ன பிள்ளையெல்லாம் போயிருக்காங்களாம், நாங்களாம் போனதில்லை.
ஓகே ஓகே,
பாதி தூரம் போவோம், அப்புறம் வந்துடுவோம்.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா எங்கள் கோயிலேருந்து ஃபுல்லாக வந்துட்டு நான் வரும்போது இந்த கோயிலில் வந்துட்டு யாருமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் அபிஷேகம் பண்ணி எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்த டைம் என்னமோ தெரியல, முருகனுடைய அவருக்கு அபிஷேகம் பண்ணி பால் தயிர் மோர் எல்லாத்தையும் அபிஷேகம் பண்ணி அவர் எல்லாத்தையும் நம்ம உட்கார வச்சு பார்க்க வச்சு எல்லாமே பண்ணுறாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா பங்குனி இந்த மாதிரி மாசி மாதம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாலை போடுறது எல்லாமே இங்கே வந்து போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ரொம்ப பழமையான கோவில். ஏகப்பட்ட பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. நான் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 பேர் தொடர்ந்து வந்து போயிட்டே இருக்காங்க. ஸோ அந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சின்ற ஊரில் தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வர வழியிலே அந்த போர்டும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கோயில்களில் முருகன் கோவிலை வந்துட்டு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. முருக பக்தர்கள் ஏகப்பட்ட பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் இந்த காணொலியை ஷேர் பண்ணி வெளியே தெரியப்படுத்தி அவங்களுக்கு வந்து இந்த இவருடைய அருள் கிடைக்கட்டும். நன்றி.